ரமலான் மாதம் வந்துவிட்டாலே நமக்கு இன்னொரு ஞாபகம் வந்துவிடும், ஜக்காத் என்ற அமல். அது வருடம் முழுவதும் கொடுக்க வேண்டிய ஒரு அமல் தான். எப்பொழுது நாம் ஜக்காத்து கடமையுடையவர்களாக இருக்கிறோமோ அப்பொழுதே வழங்குவது தான் அதுக்குரியது. ஆனால் இப்போ நம்ம நம்முடைய பழக்க வழக்கங்கள் ஜக் ரமலானில் கொடுத்து பழகுனதுன்னா ஜக்காத்தை கொடுக்க நாடியவர்கள் எட்டு வகையினர்கள். சூரா தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய அறுபதாவது வசனம் ஞாபகப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வசனத்துல யார் யாருக்கு ஜக்காத்து கொடுக்கணும் என்று அல்லாஹ் ஒரு பட்டியல் கொடுக்கணும். அந்த பட்டியலை எடுத்து அதுல ரொம்ப முன்னுரிமை பெற்றவர்கள் நம்முடைய இரத்த பந்த உறவுகள், அவர்களுக்கு கொண்டு போய் நீங்களாக மனம் வந்து கொடுத்துருங்க. எவ்வளவுன்னா யோசிக்காங்க. ஜக்காத்து வருதா, என் தம்பி எல்லாரையும் விட எனக்கு இந்த ஜக்காத்துக்கு தகுதியுடையவனாக இருந்தால் அவன்கிட்ட ஃபர்ஸ்ட், அதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்து தான் மற்றவர்கள்லாம். நம்முடைய அண்ணா அதுக்கு தகுதியானவராக இருந்தால் அதுதான் ஃபர்ஸ்ட். இப்படி நீங்க ஜக்காத்தை பகிர பகிர்ந்தளிப்பீர்களானால் அல்லாஹுடைய பெரியால் ரெண்டு நன்மை கிடைக்கும். ஒன்று, ஜக்காத் வழங்கிய நன்மை கிடைக்கும், உறவை பேணிய நன்மையும் கிடைக்கும். அது போக கொடுக்கிற நினைப்பவர்கள் நம்முடைய நிர்வாகத்திட்ட கொடுங்கள், அதை உரியவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, இந்த ஃபித்ரா நோன்பு பெருநாளுடைய சதக்கா தர்மமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கியது. அதிலும் குறிப்பாக நோம்பாளிகளுக்கு பரிகாரமாக அதை ஆக்கியிருக்கிறார்கள். நோன்புல வரக்கூடிய பிழைகளை சரி செய்வதற்கு அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் திரா காய்ந்த திராட்சைகள் அப்படி நிறையா கொடுத்திருக்கிறார்கள். அப்படி உணவாக நம்ம வழங்க இயலாத காரணத்தினால் ஒவ்வொருத்தரும் அதை பொது மொத்தமாக கலெக்ட் பண்ணி பொழுது நம்ம கொடுக்கிற வழிமுறையை வைத்திருக்கிறோம். அந்த வகையில் ஒருத்தருக்கு நூற்று ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய் என்ற கணக்கீடு வைத்திருக்கிறோம். ஒருத்தருக்கு, குடும்பத்துக்கு இல்லை, தனி நபருக்கு. குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீர்களோ அத்தனை நபர், தனித்தனி நபருக்கு, ஒரு ஆளுக்கு தான். வைக்குழந்தைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சதக்கத்துல் ஃபித்ரை வழங்கி வழங்க சொல்லியிருக்கார்கள். அதனால வந்து குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கார்களோ அத்தனை பேரை கணக்கு பண்ணி ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபான்னு கணக்கு பண்ணி கொடுத்தீர்களானால் இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக நீங்கள் தருவீர்களானால் அதை வாங்கி பொருள்களை வாங்கி ஏழைகளுக்கு உணவாக அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு வசதியாக இருக்கும். மூன்றாவது, பள்ளிவாசல் கட்டுமான பணி நடைபெற்று கொண்டிருந்தது. அல்லாஹுடைய பெரியார்களால் ஓரளவு நிறைவு பெற்றிருக்கிறது. அதில் அல்லாஹ் நமக்கு கொஞ்சம் கடனாளி ஆக்கியிருக்கிறான். செஞ்சுக்கிட்டே இருந்தோம் வர வர, சரி முடிய போகும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு செஞ்சுருவோமே அப்படின்னு. அதுக்கு பெருசாலாம் இல்லை, கொஞ்சம்தான், ஒரு இருபது.